கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஜார்ஜ் விசட். இவருடைய காலம் ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று முதல் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு முடிய. இவருடைய நாடு ஸ்காட்லாந்து, இவருடைய தரிசன பூமி ஸ்காட்லாந்து. பதினாறாம் நூற்றாண்டு ஸ்காட்லாந்து நாட்டில் டண்டி என்னும் இடத்தில் மரணத்துக்கு எதுவான நோய் தொட்டி கொண்டது. மரண ஓலம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி மனிதர்களை கலங்கச் செய்தது. அவர்கள் மரிக்கும் முன் இயேசு கிறிஸ்து தரும் பாவ மன்னிப்பை பெற வேண்டாமா? அவர்களும் பரலோகம் செல்ல வேண்டும் அல்லவா? பிரபல ஊழியரான ஜார்ஜ் விசட் இக்கேள்விகளால் மனமுடைந்தார். டண்டி பகுதிக்கு விரைந்து சென்றார். மரண தருவாயிலிருந்த மக்களின் பாவம் நீங்கும்படி மன்றாடி ஜெபித்தார். மன்னிப்பை பெற்று தந்தார். மகிழ்ச்சியான மரணங்கள் அங்கே நடந்தன. பலர் அற்புத சுகங்களை பெற்றனர். ஜார்ஜ் விசட்டின் சிறந்த பிரசங்களை பொறுத்து கொள்ள முடியாத சில மக்கள் அவரை வெறுத்தனர். எனவே அவர்கள் அவரை கொல்லவும் திட்டமிட்டனர். மான்ட்ரோஸ் என்ற இடத்தில் அவரை கொல்வதற்காக சுமார் அறுபது எதிரிகள் ஒளிந்திருந்தனர். ஆனால் ஆவியானவர் அவர்களின் திட்டத்தை அபத்தமாக்கினார். ஜார்ஜ் விசட் கடவுள் தன்னை காப்பாற்றிய விதங்களை எண்ணி மகிழ்ச்சியுட்டார். ஆயினும் ஜார்ஜ் விசட் மீது பதினெட்டு குற்றங்கள் சுமத்தப்பட்டு சிறைபிடிக்கப்பட்டார். கிறிஸ்துவை மறுதலிக்குமாறு பலமுறை வற்புறுத்தப்பட்டார். ஆனால் எவ்வித கொடுமைகளைக் கண்டும் அவர் மனம் தளரவில்லை. இறுதியாக அவரை தூக்கிலிட்டு கொல்லும் முடிவுக்கு வந்தனர். கந்தகத்தூள் நிரம்பிய பாரமான பல பைகளை அவர் மீது கட்டினர். பாரம் தாங்க முடியாமல் அவரது முழங்கால் முடங்கின. இயேசுவை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டு எதிராளிகளை மன்னிக்கும்படி வேண்டினார். சற்று நேரத்தில் அவரை தீயிலிட்டு எரிக்கும் போதே தூக்கிலும் தொங்கவிட்டார்கள். அவரது ஆவியோ மகிழ்ச்சியான இடம் நோக்கி விரைந்தது. பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியாக மரிக்கவும் உழைக்கவும் முன்வருவீரா? லாரன்ஸ் விதமாக சொல்கிறார், தூய ஆவியானவர் உன் ஆன்மாவை நெருப்பிலிட்டு வடிவமைத்து மெருகேற்றும் போது நீ அமர்ந்திரு. பிரியமானவர்களே, ஜார்ஜ் விசட் இவருடைய ஊழியம் மகிமையானது, மகத்துவமானது. ஒரு இரத்த சாட்சியாக அவர் மரித்திருக்கின்றார். அவர் டண்டி பகுதியில் மரணத்துக்கு எதுவான நோயினால் மக்கள் கொத்து கொத்தாக மடிந்து கொண்டிருக்கும் பொழுது மரணம் இந்த உலகத்தில் எல்லாருடைய வாழ்வில் சம்பவிக்க வேண்டிய ஒன்றுதான். அதிலிருந்து ஒருவரும் தப்பித்து விட முடியாது. மரணம் ஒருவருக்கும் விலக்கல்ல என்பதை அவர் விளங்கினவராக அந்த மரணத்துக்கு முன்பாக அந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டும் என்கின்ற தணியாத தாகம் கொண்டவராக கொள்ளை நோய் தாக்கி கொண்டிருக்கிறது என்பதையும் பொருட்படுத்தாமல் அந்த பகுதிக்கு சென்று அந்த ஆத்துமாக்களுக்காக மன்றாடி போராடி கர்த்தருடைய சமூகத்தில் செபித்திருக்கின்றார். அவர்களிடத்தில் ஓடோடி ஓடோடி மரணம் சம்பவிக்கும் முன்பாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்று அவர்களுக்கு அறிவித்து இயேசுவின் அன்பை கொடுத்திருக்கின்றார். அதில் அநேகர் மரணத்தின் கோரப்பிடியிலிருந்து விடுதலையும் பெற்றிருக்கின்றார்கள். அநேகர் கிறிஸ்துவுக்குள் மரித்திருக்கின்றார்கள். ஆம், இந்த உலகத்தில் வாழ்வதை விட கிறிஸ்துவுக்குள் நம்முடைய மரணம் சம்பவிப்பதுதான் மெய்யான ஒரு காரியம். அதுவே இலக்காக இருக்கின்றது. இன்று மனிதன் இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் வாழ்கின்றோம் என்கின்றதையே மையமாக வைத்து சிந்தித்துக் கொண்டிருக்கின்றான். அதுவே நல்லது என்று எண்ணுகிறான். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் கிறிஸ்துவுக்குள் நாம் வாழ வேண்டும். இறுதியான மரண நாட்கள் நமக்கு சம்பவிக்கும் பொழுது அது கிறிஸ்துவுக்குள் சம்பவியாமல் போய்விட்டால் நம்முடைய இந்த உலகத்தின் வாழ்வு வீணாய் போய்விடும். இதைதான் இந்த ஜார்ஜ் விசெட் விளங்கி கொண்டு மரண கோரப்பிடியில் இருந்த அந்த மக்களை கிறிஸ்துவுக்குள்ளாக அவர் வழிநடத்தியிருக்கின்றார். அதன் மூலமாக சரீர பிரகாரமான மரணம் அவர்களுக்கு சம்பவித்தாலும் உள்ளான மனிதன் சாகாதபடிக்கு நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டினார். பிரியமானவர்களே, இன்றும் சரீர அழிவை மட்டுமே மீட்க முயற்சிக்கிறோமா? இல்லையென்றால் உள்ளான ஆத்துமா அழிவை சந்தித்துவிடக் கூடாது என்கின்ற பார சுமை நமக்கு இருக்கிறதா? நம் வீடுகளிலே, நம் சொந்தங்களிலே, நம்முடைய உறவுகளிலே, நம் காண்கின்ற மக்களிலே எத்தனை பேர் உள்ளான ஆன்மா மரித்து கொண்டிருக்கின்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்த்து நாம் சும்மா இருக்கிறோமா? இல்லை, ஆத்தும பாரம் கொண்டவர்களாக அவர்களுக்காக பரிதவித்து கண்ணீர் வடித்து கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபிக்கிறோமா? அவர்களை இயேசுவண்டை வழிநடத்த தீவிரமாய் செயல்படுகிறோமா? இன்றே கிறிஸ்துவை அறிவிப்போம். இயேசுவின் அன்பினால் ஈர்க்கப்பட்டு இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வு பெற்றுக்கொள்கிற பாக்கியத்தை யாவரும் பெற்றுக்கொள்ள நாம் ஒரு கருவியாக பயன்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யாத்திராகமம் முப்பத்தி எட்டு, சங்கீதம் நூறு நூற்றி ஒன்று, ஒன்று கொரிந்தியர் எட்டு ஒன்பது அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.